Friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பிளாட் வடக்கு வாசல் வச்சு ஒரு அருமையான பிளான். இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். பிளாட்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியா. செட்பேக் விட்டுட்டு பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினேழரைக்கு ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடி கவர் ஆகிற பில்டிங் ஏரியா. ஸோ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், இது ஃபஸ்ட் ஃப்ளோர். இந்த பிளானோட பேசிக்கான ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த பிளாட் தேர்ந்தெடுக்கலாம், வடக்கு வாசல் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியுற என்னோடய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வாஸ்துபடி பக்காவாக அமைச்சு கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது கிழக்கு பார்த்த பிளாட் சொல்லியாச்சு. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வைக்கலாம் அல்லது கிழக்கு பார்த்து வைக்கலாம் அப்படின்றத ஆப்ஷனாக சொல்லியிருந்தாங்க. ஸோ நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பிளானோட கான்செப்ட் மாறும், ஓகேங்களா. இப்போது இந்த பக்கம் நம்ம படி வச்சு லிஃப்ட்டு வச்சோன்னா நமக்கு ரொம்ப ஸ்பேஸ் இடைஞ்சலாக இருக்கும். ஸோ லிஃப்ட்டுக்கு அதை படிக்க ரைட் சைடில் நம்ம இந்த இடத்துல லிஃப்ட்டு, அந்த இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டேர் வச்சோன்னா நமக்கு இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாயிரும். ஸோ அதனால் ஸ்டேர் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கொண்டு போயிருக்கோம் வாயுமலை சார்ந்து. ஸோ என்ட்ரன்ஸ் நம்ம நுழையிற இடம் பார்த்திங்கன்னா உச்சப்பகுதியில் சென்டரில் நமக்கு அமையும், ஓகேங்களா. இப்போ லிஃப்ட்டு வந்து பேசஞ்சர் லிஃப்ட்டு ரெசிடென்ஷியல் யூஸுக்காக நாலுக்கு நாலு சின்ன ஆப்ஷனாக நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அண்ட் இது ஒரு டூ பிஹெச்கே மாடல். ஸோ நம்ம படி ஏறி மேலே வந்தோடனே ரெண்டு ரூமு, ஒரு ஹால், கிச்சன் அமையுது. ரெண்டு ரூம், ஒரு ஹால், கிச்சன், ஒரு காமன் பாத்ரூம், ஒரு அட்டாச் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே ஒரு போயர் ஏரியா கிடைக்கிது. அக்னிமுலையில் கிச்சன், ஈசானத்தில் ஒரு பெட்ரூம், கன்னிமுலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வாயுமுலையில் பாத்ரூம். கார்னர் வைஸ் வெட்டுக்கிற செல்ல வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸோ உள்ளளவு நீங்கள் பிளானில் பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளளவு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் விழுகுது. பிளாட் அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனையடி ஃபோக்கஸ் பண்ணி போடணும். வராத பட்சத்தில் வந்த அளவு நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் தவறு கிடையாது, ஓகேங்களா. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி அமையுது? செட்பேக் சுட்டு கட்டினதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கிச்சன், பெட்ரூம், ஹால் எல்லா இடத்துலையுமே நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு எங்கே அமைச்சிக்கலாம் இந்த பிளானுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் ஏரியா தான். நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டு ஈசானம் சார்ந்து இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னல் மேலே போர் போட்டுக்கலாம். சம்பு ஒரு five thousand to six thousand litre கெப்பாசிட்டிக்கு போட்டால் போதுமானது. அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுமில் இடம் இருக்குது, தாராளமாக நீங்கள் செப்டி டேங்க் இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் நம்ம கொண்டு வந்து போ போடலாம் செப்டி டேங்க். அதாவது செட்பேக்ஸ் இல்லாத பேக் சைடில் இடம் இல்லாத பட்சத்தில் பார்க்கிங் இந்த இடத்துல இருக்கிறதுனால நம்ம போடுறோம். இல்லாத பட்சத்தில் இந்த ஃப்ளோர் மட்டும் எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. இதுவே கிரவுண்ட் ஃப்ளோர் கான்செப்டாக போட்டு பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிற ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? Next cost of construction. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும்? So ground floor first floor சேர்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாற்பத்தி மூணு லட்சம் செலவாகும். ப்ளஸ் ஒரு அடிஷ்னலாக ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா கிழக்கு பார்த்து தாராளமாக தலைவாசல் வச்சுக்கலாம். இன்கேஸ் பிளாட் வந்து கிழக்கு பார்த்து வாங்கிட்டீங்க, தலைவாசலை தான் மாற்றி அமைக்கிற வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஸோ புதன் நல்லா இருந்துச்சுன்னா வடக்கு பார்த்த என்ட்ரன்ஸ் நீங்கள் தாராளமாக ப்ரொவைட் பண்ணிக்கலாம். லக்னத்துக்கு ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால், இந்த சூரியன் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே சூரியன் புதன் லக்னத்துக்கு ஆறு எட்டு பண்ண மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ புதன் என்ட்ரன்ஸ் வடக்கு பார்த்து நீங்கள் என்ட்ரன்ஸ் வச்சுட்டீங்க, மேக்ஸிமம் வாசுபடி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இன்கேஸ் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறு எட்டு பண்ணல வடக்கு வாசல் இருந்துச்சுன்னா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். பண்ண பிறகு பார்க்க அவசியம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா உங்கள் மன வருத்தம் நிறைய இருக்கும். அதனால் பண்ணுறதுக்கு முன்னாடியே பக்காவாக செக் பண்ணிடுங்க. நமக்கு இந்த தலைவாசல் செட் ஆகுமா இல்லையா அப்படின்னு தான் முன்கூட்டியே நல்லா தீர்மானித்து பண்ண பிறகு யோசிக்காதீங்க. பண்ண பிறகு இறைவன் போட்ட வழி தான். ஓகேங்களா? அதனால் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பிளானில் பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.